ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
சாலமோனின் ஞானம் 2:18. நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார், பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். படைக்கப்பட்ட மனிதர் அனைவரும் படைக்கப்பட்டதின் நோக்கத்தின்படியே வாழ்ந்து படைத்தவரை சென்றடைவது இல்லை. அவரவர் தம் மனித விருப்பப்படி உலக போக்கின்படி ஆன்மாவை கலங்கப்படுத்தி கலங்கமான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளை அடைய முடியாது அழகைக்கு அடிமையாகி விடுகின்றனர். கடவுளின் மக்கள் எனப்படுவோரின் வாழ்வு உலகத்தில் இருந்தாலும் உலகை சாராததாய் இருக்கும். தண்ணீரில் ஊற்றப்பட்ட எண்ணெய் போல் உலகோடு ஒட்டாது மேல் நோக்கி இருப்பர், உலகோடு கலவாது இருப்பர், கலங்கப்படாது இருப்பர். எண்ணங்களை அடிக்கடி ஆய்வு செய்து ஆன்மாவை அதற்குரியவரிடம் பரிசுத்தமாய் கொண்டு சேர்க்க நேர்மையாளராய் வாழ எந்நேரமும் விழிப்பாய் இருக்க வேண்டும். இந்நிலை உடனே வந்துவிடாது. ஆசைப்பட்டால் மட்டும் அடைந்துவிட முடியாது. கடவுளின் ஆசீரோடு கடினமான ஒருத்தல் ஜெபத்தால் இந்நிலையை அடைய முயற்சிக்கலாம்.
எண்ணத்தில் உள்ளத்தில் நீதியோடு வாழ்ந்து மறைவான பாவங்களை விலக்கி கடவுளுக்கு உண்மையாய் இருந்தால் அவரின் உதவி எந்நேரமும் இருக்கும். பகைவனுக்கு அலகைக்கு அடிமையாகாது விழிப்புடன் இருக்கும் தெய்வீக ஞான ஒளி கிடைக்கும். ஜெபம். இயேசுவே, உம்முடைய ஆன்மாவை உம்மிடமே கொண்டு சேர்க்கும் ஆன்மீக பயணத்தில் வெற்றி அடைய அருள் தாரும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே. உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே. தன்னை முழுவதுமே பலியென தந்தவரே, என்னை முழுவதுமே கனிவுடன் ஏற்பீரே. உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே. பாரினில் துன்பங்கள் நீங்கிடவே, பரமனே உந்தன் அன்பினை காட்டவே, நல்லோர்கள் உலகினில் பெருகிடவே, நாடுகள் அனைத்தும் அமைதியில் வாழவே, நீதியும் அமைதியும் உலகினில் செழிக்கவே, மீட்பின் சங்கீதங்கள் எங்குமே ஒலிக்கவே. ஆ ஆ அடியேன் சரணே அடைந்தேன் தினமே, அடியேன் சரணே அடைந்தேன் தினமே. உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே.
வறுமையும் ஏழ்மையும் நீங்கிடவே, வளமான உன் அன்பின் பொருளினை காட்டவே. பசியும் பிணியும் ஓய்ந்திடவே, பரம்பொருள் உந்தன் அருளினை காட்டவே. அன்பும் அருளும் உலகினில் வளரவே, ஆன்மாவின் ராகங்கள் உன்னை பாடவே. ஆ அடியேன் சரணே அடைந்தேன் தினமே, அடியேன் சரணே அடைந்தேன் தினமே, உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே. உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே. தன்னை முழுவதுமே பலியென தந்தவரே, என்னை முழுவதுமே கனிவுடன் ஏற்பீரே. உன்னத இறைவனின் திருமகனே, உன் திருப்பாதம் சரணடைந்தேனே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.